மனிதர்கள் வந்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இந்த ஞானத்தை பெற முடியாம போனதுக்கு என்னன்னா தாக்கு பிடிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற கடவுள் மேல ஈர்ப்பு நாளைக்கு இருக்காது. ஏன்னா இந்த சுழற்சியில எல்லாமே மாறப்படும். கடவுளாகிற கடவுள் போதனையே என்ன சொல்லுதுன்னா, நானே நிரந்தரம் இல்லாதவன், நானே என்னை அழித்துக் கொள்வேன், நானே என்னை உருவாக்கி கொள்வேன். நிலை நிறுத்தி நின்னவர் தான் லாவோட்ஸ். லாவோட்ஸ் தத்துவமே அதுதான். ஒரு ஆற்றலாக என்ன பாரு. லாவோட்ஸோட ஒரே செயல், அவருடைய ஒரே தத்துவம், இன்று என்னை பார்த்து ஒரு யோகி என்று நீ ஃபீல் பண்ணுவ, நாளை அதே ஃபீல் உனக்குள்ள வரும், ஆனா அதை நீ தக்க வச்சுக்க முடியுமா? நீயே சிவனா மாறிட்டேன்னு அர்த்தம். என்னையே நினைச்சு நினைச்சு நீ எங்கன்னா கடைசியா என்ன ஆயிட்டனா நீயே நானா ஆயிட்ட. அப்ப அங்க என்ன இருக்கு? கடவுள் எதுவும் கொடுக்கல, உன் எண்ணம், நீ எதை நிலைநிறுத்தி இருந்தாயோ அதை பெற்றாய். பிரபஞ்சத்துக்கு பொருளே ஒன்றும் இல்லை தான், ஞானத்துக்கு பொருளே ஒண்ணும் இல்லைன்னு தான். கடவுள் என்பதே பேராற்றல் என்பதே என்னன்னா ஒன்றும் இல்லாததுதான் பேராற்றல். அதே செயல் ஒவ்வொரு தனி மனிதருக்குள்ளேயும் இருக்காது. இன்னைக்கு காளி மேல ஒரு பெரிய ஒரு ஈர்ப்புல இருப்பீங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு காளி மறந்து போய் முருகன் மேல ஈர்ப்புல வந்துருவீங்க. முருகன் மேல ஒரு 4 மாசம் ஈர்ப்புல இருப்பீங்க. போற வழியில யாரோ ஒருத்தர் ஒரு கடவுளோ ஒரு செயலோ உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்து ஒரு நல்லது நடந்துருச்சுன்னா அப்படியே அங்கிட்டு தவிருவீங்க. அப்ப அதுக்குள்ள நாமளா மாறப்படுறோமா இல்ல உள்ளுக்குள்ளே அது வந்து நிலைச்சு நிக்க மாட்டேதாங்கிறத கண்டுபிடிக்க முடியல. ஒரு செயலை தக்க வச்சுக்கிட்டு நிக்கிறதுக்கு பார்க்கணும். இதுதான் மனிதர்கள் வந்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இந்த ஞானத்தை பெற முடியாம போனதுக்கு என்னன்னா தாக்கு பிடிக்க முடியாது. இங்க போதனைகள் கேட்கறதோ ஒரு கிளாஸ்ல வந்து தவம் பண்றதெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரண விஷயம். ஆனா தாக்கு பிடிச்சு நிக்கணும். தாக்கு பிடிச்சு நிக்க முடியுமா? அவ்வளவுதான் செயல். ஒரு தனி மனிதன் தாக்கு பிடிச்சு நிக்கணும். இன்னைக்கு இருக்கிற லயம் நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு என் மேல இருக்கிற ஈர்ப்பு நாளைக்கு இருக்காது. இன்னைக்கு இருக்கிற கடவுள் மேல ஈர்ப்பு நாளைக்கு இருக்காது. ஏன்னா இந்த சுழற்சியில எல்லாமே மாறப்படும்.
இதுதான் தத்துவமே. கடவுளாகிற கடவுள் போதனையே என்ன சொல்லுதுன்னா, நானே நிரந்தரம் இல்லாதவன், நானே என்னை அழித்துக் கொள்வேன், நானே என்னை உருவாக்கி கொள்வேன், நான் என்னை ஒவ்வொரு நிமிஷமும் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறேன். வளர்ச்சி என்பதை புதுப்பிக்கிறதுக்கு தான் வளர்ச்சி. வளருதுன்னா புதுப்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம குழந்தையா இருந்தோம், அப்படியே அதே பருவத்திலேயா இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு லயம் உங்களுக்கு ஏற்படுதுன்னா அந்த லயத்தோடையே நிற்க முடியுமா? அந்த பரவசத்திலே நிற்க முடியுமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு யோகியாக ஒரு பூசாரியாக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தவன் ராமகிருஷ்ணன் காளியிட்ட அந்த கடைசி நிமிஷம் சமாதியில் இருக்கிற போகும்போது கூட இயேசுநாதரை பார்த்தேன், ராமனை பார்த்தேன், மாதாவை பார்த்தேன், நானே சிவன், எல்லா உரையும் நிகழ்த்தியிருக்கிறார் ராமகிருஷ்ணர். ஆனால் முதல் முறையாக ஒரு மனித வடிவத்துக்குள்ளிருந்து அந்த காளியை பார்க்க போனார்ல, கடைசி நிமிஷம் வரைக்கும் என் தேவி காளின்னு தான் சொல்லிட்டு போனார். இதுக்குள்ள பக்தி கிடையாது, விசுவாசம் கிடையாது, நிலைத்து நிற்கிறது. இதுதான் நிலைச்சு நிக்கிறதுங்கிறது. அப்படி அந்த நிலைச்சு நிப்பாட்டக்கூடிய தன்மை மனிதர்களால முடியாது. அந்த நிலை நிறுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு இடத்துக்குள்ள நீங்க விட்டுட்டீங்கன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஒரு சிவலிங்கத்தை வச்சு நிலை நிறுத்திட்டீங்கன்னா 10 பேர் கும்பிடுவாங்க. அந்த 10 பேர் கும்பிடுறதுக்கான காரணம் என்னன்னா, அங்க நிலைச்சு நிப்பாட்டுறது, ஒரு பொருளை நிப்பாட்டி வைக்கணும். ஒரு பொருள் நிப்பாட்டிருச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? முழுமைன்னு பேரு. அப்ப ஞானம் என்பதே என்னன்னா, என்னைக்கு உங்களுக்குள்ள எவ்வளவு புயல் அடிச்சாலும், எவ்வளவு சுனாமி அடிச்சாலும், எவ்வளவு காத்து என்ன செயல் செய்தாலும், எத்தனை முறை மனிதன் வந்து வந்துட்டு போனாலும் நிலைச்சு நீங்க நின்னுட்டீங்கன்னா அதான் ஞானம், அதான் செயல். எது மாறினாலும் நான் மாற மாட்டேன் அப்படிங்கிற ஒரு செயல், அது ஒரு மனிதனால முடியவே முடியாது. நீங்க வேணா சோதிச்சு வேணா பாருங்க, உங்களுக்கு தெரியும், பர்சனலா உங்களுக்கு தெரியும். நீங்க எத்தனை போதனைகள் நம்ம சொன்னாலும் நீங்க வந்து உங்களுக்குள்ள இதை நிலை நிறுத்தலைன்னா மாற்றத்தை கொண்டு வர முடியும். அங்கதான் இத நம்ம கண்டுபிடிக்கிறோம், மக்களை பார்க்கிறோம், மக்கள்கிட்ட தியானம் கொடுக்குறோம், மக்கள்கிட்ட போதனை கொடுக்குறோம், மக்கள்கிட்ட நம்ம கிட்ட இருந்து பெற்றிருக்கிற ஆற்றலை கொடுக்குறோம். ஆனா ஏன் சேஞ்ச் வரல? சேஞ்ச் குறிப்பிட்ட ஆன்மாக்களுக்கு, குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும் வருது. ஏன் டோட்டலா வரல அப்படின்னா, அவங்க அவங்களையே அந்த நிலை நிறுத்துக்கிற வாய்ப்புகளை பண்ணிக்க மாட்டுறாங்க. அதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற செயல். ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் பெரிய பெரிய கேடருக்கெல்லாம் என்ன காரணம்னா, அந்த படிப்புக்கு கூட நிலை நிறுத்துறது தான். அந்த நிறுத்தினாதான் அது கிடைக்கும். அதேதான் மனித செயல்ல ஈர்த்து போய் ஒரு செயல் அப்படியே நிக்கணும். நீங்க என்னங்க அப்படின்னா, அதுவா அப்படியே ஆயிட்டாங்க, நான் எனக்கு இன்னும் என்னன்னே தெரியலங்க அப்படிங்கறதான் அதோடைய பொருள், அதோடைய செயல் வடிவம். இதுதான் நிலை நிறுத்தி நின்னவர் தான் லாவோட்ஸ். லாவோட்ஸ் தத்துவமே அதுதான். ஒரு ஆற்றலாக என்ன பாரு, ஒரு ஆற்றலுடைய வடிவம் நான், ஒரு சக்தியோட வடிவம் நான். ஆற்றல் அப்படின்னா ஒரு எனர்ஜின்னு சொல்லலாம், ஒரு செயல்னு சொல்லலாம். ஒரு மனிதனாக இருக்கப்படுறவனுக்கு ஏதோ ஒண்ணு உள்ள வந்து தாக்கிருச்சுன்னா அவனுக்கு இயல்பாக இருக்கிறதோட ஒரு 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 எனர்ஜி கிடைக்குது. அந்த எனர்ஜியை எடுத்துட்டு அவன் என்ன பண்றான்னா, அதை மேலும் மேலும் அந்த எனர்ஜியோட இருக்கணும்னு ஒருத்தன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அதுதான் இதுக்குள்ள இருக்கிற செயல். ஒவ்வொரு இந்தியா முழுக்க இருக்கிற எத்தனையோ துறவிகள் ஞானம் அடையணும்னு நிறைய பேர் தேடவே மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேருக்கு மட்டும்தான் ஞானம் அடையணும்னு தேடுவாங்க. சில பேர் அந்த லயத்தையே தேடிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, அப்படியே போக சொல்றாங்க அப்படியே போறேன் அப்படிம்பா. அந்த நிலை நிறுத்திக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதுதான் பெரிய போராட்டத்துக்குரிய பெரிய கஷ்டத்துக்குரிய விஷயம். நம்ம வாழ்க்கைக்குள்ள அந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து அந்த நிலை நிறுத்தினதுனாலதான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, லைஃப்ல வறுமை, சந்தோஷம், சிரிப்பு எல்லாம் தாண்டி ஒரே மாதிரி ஆயிடுச்சு லைஃப். லைஃப் வந்து ஒரு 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 மாதிரி ஒரு பொசிஷனுக்குள்ள வந்துருச்சு. இப்ப நான் யோசிக்கிற மாதிரி, நான் பாக்குற மாதிரி நீங்க பார்க்க மாட்டீங்க. அவ்வளவுதான். உங்களுக்கு எனக்கும் வேற வேற எதுவும் சேஞ்ச் வேற எதுவும் கிடையாது. இதுதான் வித்தியாசம். நான் என்ன நீங்க தூக்கி கொண்டு போய் என்ன ஒரு கல்லு மாதிரி நினைச்சிட்டு எங்க தூக்கி போட்டீங்கனாலும் அங்க நீங்க தூக்கி போட்டீங்கன்னா அங்க கிடப்பேன் நான். ஏன்னா எந்த பக்கம் வேணாலும் நீங்க வந்து தூக்கி போடலாம், தூக்கி ஒரு ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி உங்களுக்குள்ள அந்த அந்த செயல் வந்து நீங்க வந்து பார்க்கணும் அப்படிங்கறதான் என்னுடைய செயலா நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறேன். நீங்க அதை பார்த்துக்கங்க. இது சம்பந்தமா யாருக்காவது டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க கேள்வி ஏதாவது இருந்தா கேட்கலாம். லாவோட்ஸோட ஒரே செயல், அவருடைய ஒரே தத்துவம், இந்த உலகத்திலே தலை சிறந்த தத்துவம் எது தத்துவம்னா, இன்று என்னை பார்த்து ஒரு யோகி என்று நீ ஃபீல் பண்ணுவ, நாளை அதே ஃபீல் உனக்குள்ள வரும். ஆனா அதை நீ தக்க வச்சுக்க முடியுமா? தாக்கு பிடிப்பியா? அவ்வளவுதான். தாக்கு பிடிச்சிட்டேன்னா, ஒவ்வொரு நாளும் நீ தாக்கு பிடிச்சிட்டேன்னா ஒரு நாள் அங்க உன் மனம் வசப்பட்டுரும். அப்ப நீ வேற ஒரு வடிவத்துக்குள்ள போயிருவ. இந்த உலகத்துல மனிதர்கள் அதனாலதான் கணவன் மனைவி எல்லாம் ஒரு நாள் கொஞ்சிக்குவாங்க, அடுத்த நாள் திட்டிக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன ரீசன் அப்படின்னா அந்த அந்த செயல் தான். இந்த வடிவம் இல்லாதனால தான். அதை நிலை நிறுத்திட்டா கோபம் வரும், அவர் அப்படி கிடையாது அப்படிங்கறத அந்த கோபத்தை இவங்களுக்குள்ளே பேசி அவர்கிட்டே கொண்டு போக கூடாது டிஸ்கஷனுக்கே. அவர் தான் எனக்கு தெரியுமே அப்படின்ட்டு அந்த விஷயத்தை இங்கேயே முடிச்சிருவாங்க. அவங்க அங்க போனா தானே சண்டை வரும். அவங்க அப்படியெல்லாம் போக மாட்டாங்க, அங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்ப என்ன ஆகும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்காந்து அனலைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வருவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. அப்ப அது எங்க போயிருச்சு? அந்த நிலை நிறுத்தப்படாம விட்டுட்டீங்கல்ல. அந்த இதே மாதிரிதான் ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் என்ன பண்றீங்கன்னா மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. பாத்துக்கலாம், அது பாத்துக்கலாம், இது ரொம்ப பிடிச்சு போச்சு 30 ஆண்டுகளா. டீச்சர்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, சண்டை போடுறதா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ஐயா. சண்டை போடுறது கிடையாது, அந்த கணவன்கிறத நீங்க நிலை நிறுத்திட்டீங்கன்னா சண்டையா வரப்போதாங்க. அங்க விட்டுட்டீங்கல்ல, அதுதான் பிரச்சனை. அது அதை நிலை நிறுத்தி புடிச்சிட்டீங்கன்னா அங்க சண்டைக்கு வேலையே இல்லையே. அதே மாதிரி இறைவனுங்கிறது இதுதான் அப்படின்னு ஒண்ணு புடிச்சிட்டீங்க, நிலை நிறுத்திட்டீங்கன்னா, எப்ப என்ன வேணாலும் வரட்டுப்பா, நான் இதுதான்ப்பா, நான் இப்படியே நிப்பப்பா புடிச்சுக்கிட்டு. இப்படிதான் நிறைய பேர் ஒத்த காலில் நின்று தவம் பண்ணான், குகையில நின்று தவம் பண்ணான். நிறைய பேர் வந்து காடு மலைகளுக்குள்ள எல்லாம் உட்கார்ந்து இருந்தான்னா அந்த ஒரே நிலைக்குள்ள ஒரே செயலுக்குள்ள காளிகிட்ட போய் என் கழுத்தை கூட அறுத்துக்கிறேன், நீ காய்ச்சி கொடுன்னு சொன்னான் ராமகிருஷ்ணன். அதுதான் நிலை நிறுத்திக்கிறதுங்கிறது. அக்ரோசியா பண்ணிக்கிறது கிடையாது, அந்த எல்லா சூழல்லையும் நிலை நிறுத்திக்கிறது. புயல் அடிக்கும், கிரிவல பாதையிலே படுத்து கிடப்பேன். மழை வரும், படுத்து கிடப்பேன். வேணும்னே இயற்கையாக மழை பெய்ய வைப்பாங்க, வேணும்னே நம்மளை பட்னியா போடுவாங்க, வேணும்னே ஒருத்தனை திட்ட வைப்பாங்க, வேணும்னே ஒரு குரங்கு வந்து நம்மளை தலையை வந்து கராண்டிட்டு போகும். இதெல்லாம் பார்த்துட்டு நீ வந்து ஓடிட்டேன்னா உனக்கு ஞானம் கிடைக்காது. இதெல்லாம் ஒருத்தன் வந்து இதுக்குள்ள என்னன்னா சோதனம்பாங்க. சோதனை கிடையாது, நீ நிலை நிறுத்தி நிக்கிறியா, அவ்வளவுதான் இதோட செயல். இதோடைய வடிவமே இதுதான். அதுல ஆஞ்சநேயருடைய தத்துவமா இருக்கட்டும், ராகவேந்தரோட தத்துவமா இருக்கட்டும், எல்லாம் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா கிருஷ்ணனே ராமனே கதி அப்படின்னா ராகவேந்தருடைய எல்லா செயலையும் படிச்சு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆஞ்சநேயனோட செயல் எல்லாத்தையும் படிச்சு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயன் வந்து மிகப்பெரிய பலசாலி. ஆனா ஆஞ்சநேயனோட ஒரே செயல் என்னன்னா, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, எல்லாமே ராமன் தாங்க. அதான் நிலை நிறுத்திக்கிறது, அதான் செயல். நீங்க எத்தனையோ துறவிகளை கேட்டீங்கனாலும் என்ன சொல்லுவான்னா, எல்லாமே எனக்கு சிவன் தாங்கன்றுவான். அது சிவன் கடவுள் மேல பக்தி, கடவுள் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. அதை நிலை நிறுத்திக்கிட்டா சிவன் என்ன சொல்றான் அடுத்த வார்த்தை, நீயே சிவனா மாறிட்டேன்னு அர்த்தம். என்னையே நினைச்சு நினைச்சு நீ கடைசியா என்ன ஆயிட்டனா நீயே நானா ஆயிட்ட, நான் தப்பா நீ அப்படிங்கிற மாதிரிதான் அதோடைய உண்மை தத்துவம். அதுதான், இதுதான் உண்மையான செயல். அது அந்த நிலை நிறுத்த முடியாம தான் மனித குலம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. அப்படியே இந்த தண்ணி மேல வந்து மிதந்துகிட்டே கிடக்குறோம். ஒவ்வொரு முறையும் ஒரு எறும்பு தண்ணிக்குள்ள மிதக்கும் போது ஒரு இலையை, எத்தனை இலையை தான் பறிச்சு பறிச்சு போடுவான் ஒரு யோகி. அந்த எறும்பே புத்திசாலித்தனமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க மாட்டாங்கிறதான் லாவோட்ஸோடைய மிகப்பெரிய செயல் வடிவத்துக்குரிய செயல்.
பிரபஞ்சத்தை போய் நீ அளவுகோல்லாம் பண்ண முடியாது. பிரபஞ்சத்திட்ட போய் கேள்வியெல்லாம் கேட்க முடியாது. கடவுளுக்கு போய் ஆலோசனை எல்லாம் பண்ண முடியாது. புரியுதுங்களா? மேல கடவுள் ஆகாயத்துல இருக்கிறாரு, அவரை கூட்டிட்டு வந்து பூலோகத்துல வச்சோம்னா அந்த மக்களோட குறையெல்லாம் தீர்த்துருங்கிறதெல்லாம் நீங்க கால்குலேஷன் போடக்கூடாது. இந்த படைப்போட தத்துவத்தை படைத்தவனுக்கு தெரியாதா? அது அவனுக்கு தெரியாதா? இந்த செயலை, இந்த வடிவத்தை தெரியாதா? அப்ப இது என்ன ஆகுது? ஒரு ஆசை, ஒரு எண்ணம். நான் இந்த மாதிரி மக்களுக்கு சேவை செய்யணும், சோறு போடணும், ஒரு கோவில் கட்டணும்னு அப்படின்னு அதே எண்ணமா இருக்கிறவனுக்கு என்ன பண்றான்? ஒரு நாள் பெரிய கோயில் கட்டலைனாலும் ஒரு சின்ன கோயிலை கட்டுறான். 1000 பேருக்கு சோறு போடலனாலும் 10 பேருக்கு சோறு போடுறான். அப்ப அங்க என்ன இருக்கு? கடவுள் எதுவும் கொடுக்கல, உன் எண்ணம், நீ எதை நிலைநிறுத்தி இருந்தாயோ அதை பெற்றாய். இங்க இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற, இந்தியாவுல இருக்கிற எல்லா ஆசிரமமும் கடவுளால கொடுக்கப்படல. அவன் எண்ணத்தால, அவன் மனதால பல நாள் இதே விஷயமா ஏங்கி தவித்ததுனால ஒவ்வொருத்தன் ஒரு கோயிலை கட்டியிருக்கான், சிவலிங்கத்தை வச்சிருக்கான். 1000 அடியிலேயோ 5 அடியிலேயோ 10 அடியிலேயோ சிவனுக்கு ஒரு உருவமா வச்சிருக்கிறது எல்லாமே கடவுள் ஆசீர்வாதம் பண்ணி நீ ஒரு சிலையை வச்சுக்கங்கிறதெல்லாம் இல்ல. எண்ணத்தால் உருவான செயல். அந்த எண்ணத்தையே நிலைநிறுத்திக்கிட்டு இருந்தான். இறைவனுக்கு ஒரு கோயிலை உருவாக்கணும், உருவாக்கணும், உருவாக்கணும். நான் வந்து பல பேருக்கு இப்ப நானே நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன், பல பேருக்கு கிளாஸ் எடுக்கணும், பல பேரை மாத்தணும், பல பேரை வந்து உருவாக்கிடணும், அப்படியெல்லாம் அப்படி அதுதான் நடக்கும். அதுதான் எண்ணம். அதை விட்டுட்டோம்னா ஒண்ணுமே இல்லாம பிளைனா விட்டுட்டு எது பிரபஞ்சமோ அந்த பிரபஞ்சத்தை மட்டும் நினைச்சுக்கிட்டோம்னா அந்த பிரபஞ்சம் ஒரு செயல் செய்யும். அவ்வளவுதான் அதோடைய பொருள். அது நமக்கு வந்து எதுனா எதுவும் மற்ற நிலை தான் ஞானம். ஏதோ ஒன்று இருக்குன்னா அது பேரு ஞானம் இல்லை. அங்க எதுவுமே ஒன்று இருக்கக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு பொருளே ஒன்றும் இல்லை தான், ஞானத்துக்கு பொருளே ஒண்ணும் இல்லைன்னு தான். கடவுள் என்பதே பேராற்றல் என்பதே என்னன்னா ஒன்றும் இல்லாததுதான் பேராற்றல். அப்ப அது பேராற்றல் நோக்கி போகும்போது எனக்கு ஒண்ணும் வேண்டான்னு ஒருத்தன் கேட்டாதான் அது அவன் ஞானத்துக்கு வருவான். எனக்கு ஒண்ணு வேணும்னு கேட்டா அவன் எப்படி ஞானத்துக்கு வருவான்? அவன் சாமியாரை தான் போக முடியும். இதானே உண்மை தத்துவம். எனக்கு ஒண்ணு நீங்க வேணும்னு கேட்டா நீங்க மனிதனா இருப்பீங்க. எனக்கு அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த மாதிரி வேணும்னா மனிதன்ல இருந்து பெற்றா கொஞ்சம் சாமியாரா இருக்கும். இது வந்து சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி புரியும், என்ன மாதிரி செயல்லாம் எனக்கு தெரியாது. இதுதான் ரியல் வந்து இதுதான் உண்மை செயல் வந்து வடிவம் வந்து இதுதான். அதுக்குள்ளதான் சீனா உள்ள வந்து அவ்வளோ பெரிய மாற்றத்தை அவங்க உருவாக்கி இன்னைக்கு சீனா இருக்கிற நிலை வந்து அந்த நிலை இல்லை. ஒரு காலத்துல ஞான பூமின்னு சொல்லக்கூடியது திபேத்தா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், அது பக்கத்துல இருக்கிற நேபாளா இருக்கட்டும், எல்லாமே ஞான பூமி, ஞான களஞ்சியங்கள். இன்னைக்கு ஞான களஞ்சியங்கள் கிடையாது. என்னைக்கு வந்து திபேத்துல வந்து அந்த தலாய் லாமாவை வந்து அவங்க வந்து வெளியில அனுப்புனாங்களோ அன்னைக்கே அது வந்து அதெல்லாம் ஒரு ஒரு சரியான முறைகளோ சரியான செயலாக்கமோ இல்லை. அது அது ஒரு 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 இலங்கையும் ஞான பூமி தான். ஆனா இன்னைக்கு இலங்கை எப்படி இருக்கு? இந்த மாதிரி சீனாலாம் மிக யோகிகள் வந்து தத்துருவமாக கலை வடிவத்தோட உருவாக்குனாங்க. ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் கலை வடிவத்தோட அந்த நுட்பத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த நுட்பம்லாம் கன்ஃபியூசஸ் பட்ட வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள்லாம் இன்னைக்கு காத்துல பறந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து அந்த யோகிகளுடைய மிகப்பெரிய செயலே என்னன்னா, சீனாவில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் பிற மக்களை காப்பதற்காக ஒரு யோகி பாடுபட்டான். இன்னைக்கு பிற மக்களை கொல்வதற்காக இன்னைக்கு தயாராகிட்டு இருக்காங்க நிறைய பேர் அங்க. அதுதான் அதுல இருக்கிற பெரிய வேதனையும் பெரிய கஷ்டமும். எந்த யோகிகள் வந்து பாடுபட்டு ஒரு செயலை வந்து நல்ல செயலை உருவாக்கி கொடுத்தாங்களோ அதே யோகிகளே கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழல்களை அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப ஒரு முரணான ஒரு செயல் வடிவமாக இருக்கிறது. அதனால மனிதனாக இருக்கும்போது நம்ம இறைவனையோ யோகிகளையோ கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். அப்ப நம்ம ஒரு லயத்துக்குள்ள இருந்து எப்படியாவது ஒரு நல்ல செயலுக்குள்ள உருவாக்கிக்கணும். நீங்க நிலை நிறுத்திட்டீங்கன்னா ஒரு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கடவுளாக போறீங்க, யோகியாக போறீங்கன்னு இல்லை, நீங்க குழப்பவாதியா இருக்க மாட்டீங்க. இந்த உலகத்திலே தலை சிறந்தது அதுதான். நிலை நிறுத்தல் அப்படிங்கிறது என்னன்னா, கவன சிதறவுகள் இல்லாம ஒரே சிந்தனையில இருக்கிறாங்கன்னு பொருள் இருக்கு, ஒரே செயல்ல இருக்கிறாங்கன்னு பொருள். அதனாலதான் ஆஞ்சநேயன் நான் என்னப்பா அப்படின்னா அவன் எதுவுமே கிடையாது, எனக்கு ராமன் தாங்க மைண்ட்ல ஓடும்ன்றுவான். அதனாலதான் அவனுடைய செயல் அப்படி இருக்கு. அந்த அந்த செயலாக்கம் வந்து உண்மை தத்துவம் வந்து அதுதான். அதனால நீங்க அதை பார்த்துக்கணும். வீடுகள்ல குழந்தை இந்த செயலெல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் என்னன்னா, அம்மா எல்லாம் ஒரு ஸ்டாண்டர்டான ஆளு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே அந்த டிசிஷன், அந்த முடிவு, அந்த செயல், அந்த எண்ணங்கள், அது எல்லாம் கரெக்டா இருக்கும். அவங்க பேசினா கரெக்டா இருக்கும், அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும். அந்த இல்ல இன்னைக்கு ஒண்ணு பேசுறது, நாளைக்கு ஒண்ணு பேசுறது, மத்தியானம் ஒண்ணு பேசுறது, சாயந்தரம் ஒண்ணு பேசுறது, இந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க எழுதிட்டு அழில பொருளை வந்து அழிச்சு அழிச்சு எழுதுறது இருக்குல்ல, அந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த வடிவத்தெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில அப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில வந்து ஒரு நாட்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும், வயசாகிக்கிட்டே இருக்கும். நம்ம என்னத்தை போய் எங்க போய் எதை போய் எந்த இடத்த போய் அடைவோம்? இதானே இதுக்குள்ள இருக்கிறது. எனக்கு என் வாழ்க்கையில நான் அப்படிதான் அழிலப்பறை வச்சு அழிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு இடத்துல அழிலப்பறையும் பென்சிலையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அதுதான் ஞானத்தோட செயல்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் உண்மை தத்துவத்துக்குள்ள இருக்கிற செயல் வடிவம். என்னை பொறுத்தளவுக்கு நான் எனக்கு என்ன பிரபஞ்சத்திலேருந்து கத்துக்கிட்டேன்னா, உண்மைக்கு நெருக்கமா இருக்கணும்னு கத்துக்கிட்டேன். இந்த உலகத்துல ஞானத்தை பெறாத வரைக்கும் ஓகே, ஞானத்தை பெற்றுட்டா எதாலையும் ஒரு மனிதனை திருப்தி, எங்களுக்கு எதுவுமே திருப்தி ஆகாது. அந்த திருப்தி ஆகிறதுக்கான வேலையே இல்லைங்க. நமக்கு வந்து அந்த நோக்கமே எதுவுமே இல்லை. அது ஒன்றும் இல்லாத ஒரு செயலாக தான் இருக்கிறதுனால தான் அது ஆசை, இந்த புகழ், இதுக்கெல்லாம் வராது. அது இந்த இந்த வடிவத்துக்குள்ளெல்லாம் அது அது போகாது. இதுதான் இருக்கிற செயல் வடிவமா இருக்கு.